ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக வாழ வாழ்த்துகிறேன். இந்த நாள் உங்களுக்கு இனிமையான வெற்றி நாளாக அமைய வாழ்த்துகிறேன். நாம் எல்லோரும் இந்த பிரபஞ்சத்திலே, இந்த அண்ட பேரண்டத்திலே நாமும் ஒரு பொருளாக, ஒரு அணுவாக, ஒரு பொருளாக நம்மை நாம் பாவித்து கொண்டு வருகிறோம். உண்மையும் அதுதான். இந்த கோள்களிலே, அண்ட பேரண்டத்திலே அநேக கோள்களுக்கு இடையிலே நம்முடைய பூமியும் ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய பூமியிலே நாமும் ஒரு பொருளாக இருக்கிறோம். இந்த ஜீவனும் ஒவ்வொரு கோளும் பல ரசாயனங்களை கொண்டு அந்த ரசாயனத்தின் மூலமாக பரிணாமம் அடைந்ததற்கு தக்கவாறு இந்த ஜீவகாந்த வான்காந்த அலை என்பது வீசிக்கொண்டே இருக்கும். அடியேன் செய்து கொண்டிருக்கிற இந்த கிரியா ஹீலிங் என்பதும் அந்த கோள்களிலிருந்து வரக்கூடிய அந்த அதிர்வலைகளை, அந்த கதிர்வீச்சுக்களை, அந்த ஜீவகாந்த சக்தியை இந்த 7 சக்கரங்களாக இருக்கிற இந்த அண்டத்திலே இருக்கிற பிண்டமாகிய நமக்கு அந்த பிண்டத்திலே இருக்கிற அந்த சக்கரங்களை சரிப்படுத்தி, நிலைப்படுத்தி, சமன்படுத்தி இந்த ஹீலிங் முறை மூலமாக அதை சரிப்படுத்த அவருடைய மனமும் அவருடைய அகமும் உள்ளமும் அவருடைய உடலும் அதன் மூலமாக அவருடைய குடும்பமும் சரியாகிறது என்பது நிச்சயம். இந்த ஒவ்வொரு கோளும் பல ரசாயனங்களை கொண்டு அவை பரிமாணம் அடைந்ததற்கு தக்கவாறு அந்த அலைகள், ஜீவகாந்த அலைகள் வீசிக்கொண்டே இருக்கும். இந்த ரசாயன அம்சங்களடைந்த அந்த அலை, இந்த அண்டத்தினுடைய பிரபஞ்சத்தினுடைய பேரலை, ஜீவகாந்த அலை எந்த பொருள் மீது வீசுகிறதோ அந்த பொருளிலே அந்த அலையின் தன்மை அத்தனையையும் தூண்டிவிடும். 9 கோள்களினுடைய தன்மையையும் தன் அலைகள் மூலமாக நமக்கு அது வந்து கொண்டே இருக்கும். நம்முடைய உடலிலே இருக்கிற அந்த சக்கரங்களின் மூலமாக அந்த இயக்கத்தை அது இயங்கச் செய்கிறது. அதன் மூலமாக நம்முடைய மனமும் நம்முடைய எண்ணமும் நம்முடைய சொல்லும் நம்முடைய செயலும் இயங்குவதன் மூலமாக இந்த உலகத்திலே நாம் நல்லதொரு இயக்கத்தையும் அல்லதொரு இயக்கத்தையும் நாம் அனுபவிக்கிறோம். இந்த உலகமும் மற்ற கோள்களும் சூரியனை சுற்றி சுற்றி சுழன்று கொண்டே இருப்பதனால் அப்பொழுது அவற்றின் தூரம் வேறுபடுகிறது. ஒரு சமயம் அது 10 கோடி மைல் தொலைவில் இருக்கும்.
இன்னொரு சமயம் இன்னொரு கோள் 100 கோடி மைல் தொலைவில் இருக்கும், சென்றுவிடும். அவ்வப்பொழுது கிட்டவோ அல்லது தொலைவாகவோ போக போக அந்த அலையினுடைய அழுத்தம் வேறுபட்டு கொண்டே இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி அந்த அலையிலிருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அழுத்தத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகளும் வேறுபடும். அதனால் ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒவ்வொரு உயிருக்கும் அந்த கோள்களின் மாற்றத்தினால் ரசாயன வேறுபாடு உண்டாகும். அதை கொண்டு உடலுக்கு நன்மையையும் தீமையையும், அறிவுக்கு நன்மையையும் தீமையையும், எண்ணத்திற்கு நன்மையையும் தீமையையும் இவைகளெல்லாம் உண்டாகும். இந்த 7 சக்கரங்கள் நமக்கு இருக்கிறது. ஒவ்வொரு ஜீவ ராசிக்கும் சக்கரங்களுடைய அளவுகள் வேறுபடும், தன்மைகள் வேறுபடும். அதன் மூலமாகத்தான் அவ்வவர்களுடைய வாழ்க்கையும் அமையும் என்பது நிச்சயம். இந்த மாதிரி இந்த பதிவுகளையும் இந்த ஜீவகாந்த சக்தியினுடைய அதிர்வலைகளையும் வான்காந்த அதிர்வலைகளையும் உள்வாங்கி நம்முடைய சகசிராரத்திலிருந்து நம்முடைய சக்கரங்களுக்கு உள்ளாக புகுந்து ஒவ்வொரு சக்கரங்களையும் ஆட்டி படைக்கிறது. அதை நாம் சரி செய்ய முடியும். நம்முடைய பிரார்த்தனைகளின் மூலமாகவும் நம்முடைய பரிகாரங்களின் மூலமாகவும் நம்முடைய இந்த ஹீலிங் முறையின் மூலமாகவும் நமக்கு நாமே சொல்லிக் கொள்கிற அந்த சுய பிரகடனத்தின் மூலமாகவும் இறை வழிபாட்டின் மூலமாகவும் இதை தவிர்க்க முடியும், இதிலிருந்து தப்பிக்க முடியும் என்பது நிச்சயம். நம்முடைய எண்ணத்தை மாற்றினால் எல்லாம் மாறும். எண்ணம் போல் வாழ்வு அமையும். பிரபஞ்சத்தினிடத்திலே கேட்போம். கடவுள் கண்டிப்பாக நமக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் இடையிலே இருந்து நம்மை வாழ்த்துவார், வழி நடத்துவார். வழித்துணை சாயப்பா நமக்கு வழியிலும் வாழ்விலும் துணையாக இருப்பார். நானும் உங்களுக்காக இந்த கிரியா ஹீலிங் முறையை செய்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு மனம் மற்றும் உடல் மற்றும் குடும்பத்தில் இருக்கிற அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நானும் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கிறேன். உங்களுடைய தேவைகளை இந்த கமெண்ட் பாக்ஸிலே போடுங்கள், பதிவீடு செய்யுங்கள். நல்லதொரு இந்த பதிவை மற்றவர்களுக்கும் அனுப்பி அவர்களும் பயனடைய செய்யுங்கள். உங்கள் சாய்ராம்ஜி. வேறொரு பதிவிலே நாம் சந்திப்போம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம்.